மதுரை இன்னொரு தரம் காலில் விட்டு வரலாம். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், ஆயிரம் இருந்தும் என்ன மனதில் அமைதி வேண்டும். இருக்கா?
இருக்கியா? கொஞ்சம் அமைதி கம்மியா இருக்கு.
இப்ப பரவாயில்ல, அமைதி குறைவா இருக்கு.
கம்மியா இருக்கு. இல்லைன்னு சொல்லக்கூடாது, நல்லது இருக்கு.
ஆமா ஆமா. அழகர் மலையில இருந்து உன்னை பார்த்தேன்.
சரிங்க.
அங்கிருந்து பார்க்கும் பொழுது உன்னுடைய மனைவியினுடைய மனதை உன் பக்கம் வரவிடாமல் திருப்பி குழப்பம் பண்ண சக்தியை மாத்தி இப்ப திருத்தி கொண்டு வந்திருக்கம்பா.
ஆ சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
கால் வந்துட்டு வா. அதே போல இப்பொழுது நிலையான தொழிலை உருவாக்குவதற்கு ஒரு இடமும் வேணும், அதுக்கு ஒரு உதவியும் வேணும்.
ஆமாங்க. ஆமாம்
அது எனக்கு மதுரை வட்டாரத்துக்குள்ளே இருந்தா தான் நான் பழக்கப்பட்டதுக்கு நல்லா இருக்கும்னு ஒரு ஆசை.
ஆமாம்,
அதுக்கு நான் இடமும் தாரேன், தொழிலையும் உருவாக்கி தாரேன். இப்போ மனைவி கையால சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது.
சொல்லுங்க.
என்னடா அவ சமைத்து சாப்பிடக்கூடிய ஒற்றுமையை உருவாக்கி செம்மையாக்கி தாரேன், கவலைப்பட வேண்டாம்.
ஆமாம், சரி
கண்ணை முடிக்காத கொஞ்ச நேரம். இது வெறும் வாக்கு இல்ல, அருள் வாக்கு நடக்கும்.
சரி.
சனி பகவானை கொஞ்சம் ஸ்தோத்திரம் பண்ணிக்காப்பா, வெற்றி கிடைச்சாச்சு, சந்தோஷமா இருக்கலாம். அதே மதுரை மாநகர், மதுரை மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. உங்களை நான் ஆழ்ந்து பார்க்கும் பொழுது நீங்க ஏற்கனவே நான் என்று சில கோயில்ல போய் கும்பிட்டு வாக்கு கேட்டிருக்கீங்க.
இல்லையே.
கருப்பசாமிட்ட
ம்.
சும்மா சாமி போட
சாமி கூட போயிருக்கீங்க.
அது அழகர்களுக்கு அடிக்கடி போவோம்.
பதினெட்டாம்
ஏன் அங்க சாமியாடி ஒருத்தரும் சொல்லலையா?
ஒருத்தரும் சொல்லலையே.
கேட்கத்தான் போனமே தவிர யாரும் வாய் திறக்கல.
கேட்கல கேட்கல.
சாமியை கும்பிடுவோம், வந்துடுவோம்.
இப்ப நான் கேட்கும் பொழுது வானத்திலிருந்து நீல கலராக ஒரு வண்ணம் வந்து காகமேறும் தம்பிரானாகிய சனி பகவான் வந்து பேசுறார். இரண்டே முக்கால் ஆண்டுகளாக சனி பகவானுடைய சுற்று நடக்கு. இதனுடைய காரணத்தினால் தொழில நஷ்டமும் நிறைய பணங்களை இழந்து போன வேதனையும் பொல்லாத வழக்குகளும் வரக்கூடிய நிலைமையில தான் இப்ப மாட்டியிருக்கோம் நம்ம. புரியுதா? அதனால என்கிட்ட தனியை உட்கார்ந்து கேட்டு உங்க விளக்கங்களை தெரிஞ்சு போறது நல்லது. கால் நட்டுவாங்க.
பிற உட்கார்ந்து எல்லாம் தெளிவாக கேட்டுக்கலாம், கவலைப்பட வேண்டாம். வெற்றி உண்டு, ஜெயிச்சு தரேன். இந்த தாயே பராசக்தி. நல்லா பாவநாசம். இன்னைக்கு தொழிலை பற்றி மட்டும்தான் உத்தரவு இருக்கு, வேற எந்த கதை கட்டுரைகளும் இல்லை.
ம். தொழில் தான் கேட்க வந்தேன். கடன் ஒரு கடை திறக்கணும்.
அதனால இன்னொரு கடையை திறக்கிறதுக்கு கார்த்திகை மாதம் ஐயப்பசாமி சீசன்ல புடி புடின்னு ஒரு வியாபாரத்தை நான் பிடிச்சு தந்துருந்தேன்.
ம். ஆ. அடுத்த மாதம் திறக்கலாம் போனால்.
ஆனந்தமா திறந்து வைக்க நான் விளக்கேத்தி வைக்க.
ம். சரி
வெற்றி ஆயிடுச்சு, சென்று வரலாம்.
சரி.
இந்த பணம்லாம் காணாதுமா.
அங்கே அதில் இல்லை.
உண்டியல்ல உண்டியல் இந்தா இந்தா அப்படி அந்த கிட்ட விடுறா, பக்கத்துல வா.
ஆ போ.
கோயம்புத்தூர் வாடா வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உனக்கு கல்யாணம் முடித்து வைக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. தை மாதத்துல அற்புதமான மணமகளை கொண்டு வந்து சேர்க்க. அதே போல இப்ப பார்த்துக்கிட்டு இருக்க தொழிலை விடக்கூடாது என்பது என் உத்தரவு.
சரி
அடித்தனலாக ஒரு தொழிலை மார்ச் மாதத்திலிருந்து தொடங்குவதற்கு என் துணை நான் தருவேன், பணமும் தருவேன்.
சரி
கால் வந்துட்டு வா. வாடா என் செல்லம். வாழ்க்கையும் ரெண்டு, தொழிலும் ரெண்டு. புடி வெற்றி ஆயாச்சு, சந்தோஷமா இரு.
சாமி, சருமத்தில் பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது சாமி.
அதை வந்து தை மாதத்துல நீக்கி தந்துடுவேன், மெல்ல மெல்ல தணிஞ்சிரும்.
அம்மாவுக்கு உடம்பு கொஞ்சம்.
ஆயுளுக்கு கண்டம் இல்லாம காப்பாத்துவேன், கவலைப்படாத. விளாத்தி குளம் ஆதாரம் என்றும் நீதானே, எனக்கு ஆதாரம் என்றும் நீதானே. அப்படி நினைச்சுதான் என்னை தேடி வந்திருக்காங்க. வர்றான். சின்ன பிள்ளைகள் விடக்கூடிய பட்டம், பட்டம் விடுவாங்க தெரியுங்களா? அந்த காலத்துல காகிதத்துல பட்டம் செஞ்சு விடுவாங்க. அந்த பட்டத்தை போல மாந்திரிகம் எழுதி உங்க எல்லைக்குள்ள திருப்பி விடப்பட்டிருக்கு. அதுல ஓதி வைக்கப்பட்ட பொருள் தான் இந்த கோளாறு குறைகளுக்கு காரணமாக்கப்பட்டிருக்கு. அந்த தீய சக்திகளை நீக்கி தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா, வெற்றியாக்கி தரேன். அதே போல மகனுக்கு நான் தரக்கூடிய மருந்தை அனுப்பி அவனை வலி வேதனை இல்லாம தொழிலை பார்க்க வைக்கிறேன்.
மேரேஜ் போகல.
போகலாம், வெற்றி உண்டு. அதே போல ஒரு மகளுடைய உடலில் அடிக்கடி பிரச்சனையும் குழப்பமும் நடக்கு, அந்த மகளுடைய உடல்நிலையும் சரியாக்கி தரேன். இந்த மூன்றுக்கும் இந்த பௌர்ணமியில நிறைந்த உத்தரவாக்கி குணமாக்கி தந்துடுறப்பா, எல்லா வெற்றியும் உண்டு. மகசூல் நான் சொன்ன மாதிரி குண்டக்க மண்டக்கான்னு விளையும், வெற்றி அடையலாம். இது புஞ்சை பயிருக்கு, இது அடுத்த புஞ்சைக்கு, இது வீட்டுக்குள்ள வெற்றி உண்டு. இருந்து பார்த்து போங்க.
பூஜை பரப்பு.
ஆ நம்ம பார்க்கும்போது கொடுங்க.